Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எத்தனை தான் கடவுளை விசுவாசித்தாலும் கூட, இறை வார்த்தைகளை எவ்வளவுதான் வாசித்து தியானித்தாலும் கூட, அதிகமாக ஜபத்தில் காத்திருந்தாலும் கூட, மனிதர்களுக்கு சில நேரங்களில் சில சூழ்நிலை நிமித்தம் தடுமாற்றங்கள் வருவது இயற்கை. வேதத்தில் சீசர்கள் படகுல மாலை வேளையிலே பிரயாணப்பட்டு போனார்கள். அந்த படகில் இயேசு இல்லை. ராச்சாமத்தில் பயங்கரமான ஒரு புயல் காற்று வீசினது. சீசர்கள் தண்டு வலிக்க தடுமாறினார்கள். இதை உணர்ந்த ஆண்டவர் கடலிலே நடந்து அவர்களை காப்பாற்றும்படி வந்தார். அவர்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்தும்படி வந்தார். ஆனால் கடலிலே நடந்து வருவது பூதம் என்று நினைத்து அவர்கள் இன்னும் அதிகமாய் பயந்தார்கள். முதல்ல கடல் அலைக்கும் காற்றுக்கும் பயந்தார்கள். இப்பொழுது இயேசு நடந்து வருகிறார். இயேசு என்று நிதானிக்க முடியாத நிலையில் பூதம் என்று புலம்புகிறார்கள். இயேசு பூதம் அல்ல, நான் தான் என்று அவர்கள் கேட்கும்படி சத்தமாய் சொன்னார். பாருங்க, பூதம் என்று சொன்னவர்கள் இயேசு என்று சொன்னபோது அவர்களால் அதை நம்ப முடியவில்லை. நீர்தாம் என்றால் நானும் கடலிலே நடந்து வர எனக்கு அனுமதி தாரும் என்று பேதுரு கேட்கிறார். எவ்வளவு மதியீனமான ஒரு காரியம். பூதம் நடந்து வரும் என்று நம்புகிறார்கள். இயேசு நடந்து வரும்போது அவர்களால் நம்ப முடியவில்லை. அதற்கு அடையாளம் கேட்கிறார்கள். இயேசுவும் நடந்து வரும்படி பேதுருக்கு கட்டளை கொடுத்தார். பேதுரு நடந்து வருகிறார் கடல்ல. இது ஒரு பெரிய அனுபவம், இதுவரைக்கும் சம்பவிக்காத ஒரு காரியம். தண்ணீரில் நடக்கிற ஒரு அனுபவம். இது பேதுருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வாய்ப்பாய் கொடுத்தார். நடந்து வந்தவன் இயேசுவின் அருகில் வருவரைக்கும் நடந்து வந்திருக்கலாம். ஆனால் திடீரென்று எழும்பின கடல் அலைகளை கண்டு அவன் பயந்ததினாலே அவன் மூழ்கி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பயந்தான் அவனுடைய தோல்விக்கு காரணம். சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும் கூட இருதயத்தை கர்த்தருக்குள் திடப்படுத்தி தைரியமாய் நிற்க நம்ம எல்லா காலமும் பழகி இருக்கணும். அந்த இடத்துல அவன் பயந்தது அவன் வாழ்க்கையில தோல்வியாய் முடிந்தது. பிரயாணத்தை வெற்றியாய் முடிக்க முடியவில்லை. கர்த்தரோடு வெற்றியாய் நடக்க முடியவில்லை. ஆகவே அவன் அழுதான், காப்பாற்றும் என்று கதறினான். இயேசு அவன் கையை தூக்கி பிடித்து தூக்கிவிட்டார். அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் பயந்தாய் என்று சொல்லி அவனை கடிந்து கொண்டான். வாழ்க்கையில எல்லாருக்குமே இது போல ஒரு சோதனையான கட்டம் வரும். நம்ம அந்த நேரம் எந்தவித மனநிலையோடு காணப்படுகிறோம் என்பது மிக முக்கியம். இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்கள் அதிகமான பாடுகளை அனுபவிக்கிறவர்களை காணப்படலாம். இந்த பாடுகள் நிச்சயமாய் உங்களை விட்டு கடந்து போகும். நீங்கள் இந்த பாடுகளிலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள். ஆனா இந்த பாடு காலத்தில் உள்ள நம்முடைய வாயின் வார்த்தைகளும் அறிக்கைகளும் தான் மிக அதிகம் அதிகமாய் கவனிக்கப்படும், பதில் அளிக்கப்படும். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தையில, எப்ராஹிம் என் அருமை மகன் அல்லவா, நீ என் அன்பு குழந்தை அல்லவா, உனக்கு எதிராக நான் அடிக்கடி பேசிய போதிலும் உன்னை நான் இன்னும் நினைவில் கொண்டிருக்கிறேன். உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது. திண்ணமாய் உனக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை தந்த கர்த்தரை விசுவாசியுங்கள். மீட்க முடியாதபடிக்கு அவருடைய கை குறுகி போகவில்லை. நம்முடைய கூக்குரலை கேட்க முடியாதபடிக்கு அவருடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை என்றுதான் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, கொடிய பலவீனத்துல இனி நீ பிழைக்க மாட்டா என்று ஆண்டவருடைய வார்த்தையை எசாயா எசேக்கியா ராஜாவிடத்துல சொன்ன போதும் கூட அவன் ஆண்டவரை நோக்கி கதறின போது சில நிமிடங்களுக்குள்ளால அவனுடைய ஜெபத்திற்கு பதில் வந்தது. உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உனக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி அவரை ஆண்டவர் நடத்தினார்.
நெருக்கமான ஒரு சூழ்நிலை. இது மனிதனால் அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து வந்த வார்த்தை. கர்த்தரே இந்த நோயிலிருந்து பிழைக்க மாட்டா என்று சொல்லி சொன்ன பிறகும் கூட அந்த கர்த்தரோடு கூட கர்த்தரை விசுவாசித்து போராடி கர்த்தரிடத்துல யாக்கோபை போல் ஜெபித்த போது அவன் அற்புதத்தை கண்டான். கர்த்தர் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர். ஆகவே சூழ்நிலை கண்டு ஒரு காலமும் பதட்டம் அடைய வேண்டாம். அல்லது சூழ்நிலையை கண்டு தவறான எந்த நினைவுகளும் உணர்வுகளும் முடிவுகளும் நீங்கள் எடுத்து விடாதபடி கவனமாயிருங்கள். கர்த்தருடைய கரம் பலத்த கிரிகைகளை உங்கள் வாழ்க்கையில நடப்பிக்கும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் கரங்களிலே ஏந்தி கொண்டு சத்துருக்களுக்கு விலக்கி, சத்துருக்களின் தந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் மாய வித்தைகளுக்கும் விலக்கி இறைவர்களை காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். தொண்ணூத்தி ஒன்றாவது சங்கீதம் ஒன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனத்தின்படி இவர்களையும் இவருடைய சந்ததிகளையும் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.